Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். குக்கர்-க்குள்ள கல்ல போட்டு பாருங்க, நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. அது எப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மிளகாய்த்தூள் தாங்க. நம்ம வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா மிளகாய்த்தூள் அதிகமாக வாங்கி அரைச்சிட்டுட்டோம் நம்ம அப்படியே வைக்கக்கூடாதுங்க. அப்படியே வச்சா வண்டு, புழு, பூச்சி, நூலாம்படை எல்லாமே வந்துருங்க. அந்த மாதிரி வராமல் இருக்க இது கூட நீங்கள் ரெண்டு மூணு பிரிஞ்சில போல் நீங்கள் வச்சுக்கோங்க. இந்த வாசனைக்கு வண்டு, புழு, பூச்சி எதுவுமே வராதுங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா எவ்வளோ நாள் வேணாலும் மிளகாய்த்தூள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. உங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய ஒரு கேன் பாட்டில் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன பாட்டில் எடுத்துருக்கேங்க. இந்த பாட்டில் நீங்கள் எடுத்துகிட்டு அது மேலே கவர் இருக்கு இல்லையா, அந்த கவரை நீங்கள் ரிமூவ் பண்ணிக்கோங்க. கவரை நீங்கள் ரிமூவ் பண்ணி விட்ட பின்னாடி கேஸ் ஸ்டவ்வில் ஒரு கத்தி வச்சுக்கோங்க. கத்தி வச்சுட்டு நீங்கள் நல்லா நீங்கள் சூடு பண்ணிக்கோங்க. நல்லா சூடு பண்ணி விட்ட பின்னாடி அந்த கேன் பாட்டில் இருக்கு இல்லையா, அதோட மூடி பகுதி நீங்கள் பிடிச்சிட்டு நான் எப்படி வீடியோவில் காமிக்கணும் இதே போல் நீங்கள் மெதுவாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்த பின்னாடி பாருங்கள், அன்னிவனாக இருக்கு இல்லையா, அதுக்காக நீங்கள் சிசர் வச்சுட்டு கரெக்டாக நீங்கள் ஈவனாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஈவனாக கட் பண்ணி எடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா மேலே நல்லா ஷார்ப்பாக இருக்குது. அந்த ஷார்ப்னஸ் போகிறதுக்காக அதே கத்தி வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சி விட்டால் போதுங்க, அந்த ஷார்ப்னஸ் போயிடும். அதுக்கப்புறம் ஒரு கம்பி நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த கம்பியை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிட்டு பாருங்க, அந்த மூடி இருக்கு இல்லையா, மூடி பகுதியில் நீங்கள் சென்ட்ரு பார்த்து ஒரே ஒரு ஓட்டை போல் நீங்கள் போட்டுக்கோங்க. இது போல் ஓட்டை போட்டு விட்ட பின்னாடி இந்த பாட்டில் ரெண்டுமே நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பாத்திரம் க்ளீன் பண்ணுற ஸ்க்ரப் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம நார்மல் ஸ்க்ரப்பை விட இந்த மாதிரி நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப் யூஸ் பண்ணும்போது கையில் அங்கங்கே கீறல் போட்டுருங்க. அந்த மாதிரி கீறல் போடாமல் இருக்க இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. அதுக்காக ஒரு கயிறு நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த ஸ்டீல் ஸ்க்ரப்பை நீங்கள் எடுத்துட்டு கரெக்டாக நீங்கள் சென்ட்ரு பார்த்து நான் எப்படி வீடியோவில் காமிக்கணும் இதே போல் நீங்கள் கை வச்சு நல்லா ஓட்டை போட்டுட்டு அந்த கயிறை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு நீங்கள் வெளி பக்கமாக நீங்கள் எடுத்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு கயிறை நீங்கள் பிடிச்சிட்டு ஒரு ரெண்டு முடிச்சு போல் நீங்கள் நல்லா நீங்கள் டைட்டாக போட்டு விட்டுக்கோங்க.
இது போல் நீங்கள் டைட்டாக முடிச்சு போட்டு விட்ட பின்னாடி ரெண்டு கயிறு வச்சு நீங்கள் நல்லா நீங்கள் டைட்டாக இழுத்து விட்டுக்கோங்க. நமக்கு இதில் ஒரே ஒரு கயிறு தாங்க தேவைப்படும். அதனால நீங்கள் இன்னொரு கயிறை சிசர் வச்சுட்டு கட் பண்ணி எடுத்துடலாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சோம் இல்லையா பாட்டில் மேல் பகுதி, அதை நீங்கள் எடுத்துட்டு அந்த கேன் நான் எப்படி மூடி போகிறேன்னு பாருங்கள். அதே போல் அந்த உள்ளுக்குள்ளே அந்த கயிறை விட்டுட்டு அந்த மூடி வழியாக நீங்கள் அந்த கயிறை நீங்கள் இழுத்து விட்டுட்டு நல்லா நீங்கள் டைட்டாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரப்பை நீங்கள் உள்ளே தள்ளி விட்டு பின்னாடி மேல் பகுதியில் அந்த கயிறு இருக்கு இல்லையா, அதை நீங்கள் நல்லா இழுத்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு லென்த்து விட்டுட்டு நீங்கள் இது போல் ரெண்டு மூணு முடிச்சு நீங்கள் போட்டு எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முடிச்சு போல் போட்டிருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் எண்டில் அதிகம் முடிச்சு போட்டால் ரொம்ப நாளைக்கு கலண்டு விழாதுங்க. இப்போ நமக்கு செலவே இல்லாத ஆர்கனைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. அந்த எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா கயிறு, நீங்கள் அதை நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டா போதுங்க. இதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் எந்த விதமான பாத்திரம் இருந்தாலும் சரிங்க, ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணிடலாங்க. இதனால் கையெல்லாம் எந்த ஒரு கிராச்சஸ் எதுவுமே ஏற்படாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் போல் நீங்கள் பாத்திரம் க்ளீன் பண்ணி முடிச்ச பின்னாடி இந்த ஸ்க்ரப் இருக்கு இல்லையா, இந்த ஸ்க்ரப்பை நீங்கள் ஒரு கப்புக்குள்ளே தண்ணி வச்சுட்டு நல்லா நீங்கள் அழைச்சிட்டு அந்த டேப்லேயே நீங்கள் மாட்டி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் நீங்கள் இது போல் எடுத்துக்கிட்டு நீங்கள் மாட்டி வச்சுக்கலாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டில் கட் பண்ணோம் இல்லையா கீழ் பகுதி, அந்த பாட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சிசர் எடுத்துக்கோங்க. சிசர் எடுத்துட்டு ரெண்டு பெரிய சைஸாக நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் எப்படி வீடியோவில் காமிக்கிறனோ இதே போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்குது பாருங்கள், அது ஃபுல்லாகவே கட் பண்ணிவிட்டு மேலே பெருசாகவும் எக்ஸ்ட்ரா இருக்கிறத இது போல் நீங்கள் கட் பண்ணிவிட்டு பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எப்படி வீடியோவில் காமிக்கணும் இதே போல் நீங்கள் சிசர் வச்சு லைட் லைட்டாக ஓரங்களை கட் பண்ணி விட்ட பின்னாடி அந்த கைப்பிடி மாதிரி லென்த்தாக இருக்கு இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் ஒரு கம்பி வச்சு சூடு பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஓட்டையை நீங்கள் போட்டுக்கோங்க. இதுக்குள்ளே என்னெல்லாம் வைக்கலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இயரிங்ஸு பட்ஸ்லாம் இதுக்குள்ளே நீங்கள் வச்சுக்கணும், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது போல் நீங்கள் மாட்டி விட்டால் நமக்கு எப்போல்லாம் பட்ஸு தேவையோ அப்போல்லாம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலலாம் தக்காளி பழம் கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டா ஒரு கொஞ்சம் நாளுக்குள்ளேயே தக்காளி பழம் எல்லாமே கெட்டு போயிருங்க. அந்த மாதிரி தக்காளி பழம் கெட்டு போகாமல் இருக்க இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. அதுக்காக ஃபஸ்ட் நீங்கள் தக்காளி பழம் ஃபுல்லாகவே எடுத்துட்டு தண்ணிக்குள்ளே நல்லா க்ளீன் பண்ணிட்டு ஈரமில்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் எண்ணெய் நீங்கள் உள்ளங்கையில் ஊற்றிட்டு அந்த தக்காளி மேலே பாருங்கள், மேலே பகுதி மட்டும் நீங்கள் இது போல் எல்லா தக்காளி மேலேயுமே அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இது போல் நீங்கள் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அந்த தக்காளி ரொம்ப நாளைக்கு பழுத்தும் போகாது. அது மட்டும் இல்லாமல் வாடி போகாமல் சுருங்க போகாமல் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படியே இருக்குங்க. இப்போ நான் பார்த்தீங்கன்னா எல்லா தக்காளி பழம் மேலேயுமே அந்த தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்ட பின்னாடி இந்த தக்காளி பழம் நீங்கள் எதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் சரிங்க, நீங்கள் நேராக ஸ்டோர் பண்ணிக்க கூடாது. அந்த தக்காளி பழம் ஃபுல்லாக இருக்கு இல்லையா, அது எல்லாமே நீங்கள் தலை திருப்பி வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த தக்காளி பழம் ஃபுல்லாகவே ரொம்ப நாளைக்கு பழுக்காமல் ரொம்ப நாளைக்கு அழுகாமல் நீண்ட நாட்களுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த டிப்ஸும் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்பே என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. குக்கருக்குள்ளே ஜல்லிக்கல்லை போட்டு பாருங்கள், நீங்களுமே ஷாக் ஆகிடுவீங்க. அது எப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பாருங்கள் ஜல்லிக்கல் கொஞ்சம் போல் எடுத்துருக்கேங்க. எங்கள் வீட்டு பக்கத்தில் வீடு கட்டுறாங்க, அதனால் அவங்கக்கிட்ட கேட்டுட்டு ஒரே ஒரு கொஞ்சம் போல் கல் எடுத்துக்கிட்டேங்க. இந்த கல் ரொம்ப மண்ணாக இருக்கு இல்லையா, அதனால் நம்ம தண்ணி ஊற்றிட்டு நல்லா க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாங்க. பாருங்கள் ஜல்லிக்கல் நான் நல்லா க்ளீன் பண்ணி வந்தாச்சுங்க. இந்த ஜல்லிக்கல்லை நீங்கள் சைடில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு குக்கர் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த குக்கருக்குள்ளே இருக்க நீங்கள் அந்த ஜல்லிக்கல் ஃபுல்லாகவே நீங்கள் போட்டுக்கோங்க. ஜல்லிக்கல் ஃபுல்லாக நீங்கள் போட்டு விட்ட பின்னாடி தனியாக ஒரு பாத்திரத்தில் நீங்கள் ஒரு மூணு சம்பளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா நீங்கள் காய வச்சுக்கணுங்க. நல்லா ஆவி பறக்க சூட்டில் இருக்கணும் இல்லையா தண்ணி, அந்த தண்ணியை நீங்கள் இந்த குக்கருக்குள்ளே ஊற்றிக்கணுங்க. நீங்கள் பாருங்கள் தண்ணி எந்த அளவுக்கு சூடாக இருக்குன்னுட்டு ஆவி பறக்க பறக்க சூடாக இருக்குது. நம்ம ஜல்லிக்கல் ஆல்ரெடி குக்கருக்குள்ளே சேர்த்துருக்கோம். ஜல்லிக்கல் நல்லா வெயிட்டாக இருக்கும். அதுக்குள்ளே இன்னும் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறதுனால ஜல்லிக்கல்லுமே நல்லா சூடாக இருக்கும், குக்கருமே நல்லா வெயிட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் குக்கர் மூடி கேஸ்கட் போட்டுட்டு நீங்கள் குக்கர் மூடியை க்ளோஸ் பண்ணி நீங்கள் வச்சுக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர்ட்டில் அயன் பாக்ஸ் இல்லாமல் இருக்கும். அயன் பாக்ஸும் இருந்தாலுமே கூட கரண்ட் இல்லாமல் இருக்குங்க. அந்த மாதிரி டைமில் இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆல்ரெடி கீழே பார்த்தீங்கன்னா பெஞ்சு பாயெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். ஒரு துணி நான் எடுத்துருக்க பாருங்க. இந்த துணி எவ்வளோ சுருக்கம் இருந்தாலே பரவாயில்லைங்க. அந்த துணி நீங்கள் அயன் பண்ணிக்கலாங்க. இந்த குக்கரை வச்சுட்டு நீங்கள் பாருங்கள், லைவில் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பர் ரிசல்ட்டாகவும் இருக்கும், பெஸ்ட்டாகவும் இருக்குங்க. நம்ம அயன் பாக்ஸ் வச்சு க்ளீன் பண்ண நம்ம தேய்க்கும் போதும் எந்த அளவுக்கு சூப்பராக அயன் ஆகுமோ அதே போல் அப்படியே இருக்குங்க. என்ன ஒன்று அயன் பாக்ஸை நம்ம வச்சுட்டா அந்த துணி டேமேஜ் ஆயிரும். ஆனால் இந்த குக்கரை நீங்கள் வச்சாலும் கூடங்க டேமேஜ்லாம் எதுவுமே ஆகாது.
நல்லா நமக்கு அயன் பண்ணியும் கொடுக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கொஞ்சம் கூட கட் பண்ணாமல் அப்படியே போட்டிருக்குங்க. அதனால லைவ்ல நீங்களே பாருங்கள். முன்னாடி நான் அயன் பண்ணிட்டேன், பேக் சைடில் பாருங்கள் எவ்வளோ சுருக்கமாக இருக்குன்னுட்டு. அதே போல் நான் அயன் பண்ணிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் வீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸ் இல்லாமல் இருக்கும். அவங்கெல்லாம் எப்படி அயன் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேங்க, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஒருவேளை ஒர்க் அவுட் ஆகலைன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து திட்டலாங்க, ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர் ரிசல்ட்டாக இருக்குங்க. நான் பாருங்கள் ரெண்டு பக்கம் நல்லா அயன் பண்ணிட்டேன். சுருக்கம் எதுவுமே இல்லை, ரொம்ப நீட்டாக க்ளீனாக சூப்பராக இருக்குங்க. எந்த வித செலவும் இல்லாமல் கரண்ட்டுமே இல்லாமல் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களுமே ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த குக்கர் நீங்கள் எத்தனை துணி வச்சு யூஸ் பண்ணலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு துணிக்கு மேலே நீங்கள் வச்சு நல்லா அயன் பண்ணிக்கலாங்க. அது வரைக்கும் இந்த குக்கர் நல்லா சூடு இருக்கும் அந்த தண்ணி. அதனால நீங்கள் ஒரு அஞ்சாறு துணி நல்லா நீங்கள் அயன் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கூட சுருக்கு இல்லாமல் எப்படி நீங்கள் அயன் பாக்ஸில் அயன் பண்ணுறீங்களோ அதே போல் அப்படியே இருக்குங்க. இப்போ இந்த பாருங்க, இந்த டாப் ஃபுல்லாகவே நான் அயன் பண்ணிட்டேன். எல்லா இடமும் நல்லா நீட்டாக க்ளீனாக இருக்குது. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. எனக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த டிப்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று பிடிச்சிருந்தாலுமே மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம் வேறொரு வீடியோவில்.